அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது 2025வது வருடத்தினுடைய இரண்டாவது மற்றும் இறுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகண நேரத்தில் பார்த்தோம்னா நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதுங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அசுப நிகழ்வாக கருதப்பட்டாலும் அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் எதிர்வினையை ஆற்றும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. தற்போது ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்துல உருவாகி இருக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுடைய குடும்பம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், பொருளாதார நிலைமை, நிதி வளமை, கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களை உருவாகி இருக்கக்கூடிய இந்த அதிரடியான மாற்றம், அதிலும் சூரிய கிரகணத்தோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வை கொண்டிருக்கிறதாக இருக்க பெற்றாலும் பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கிறதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நீங்க எண்ணிய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இப்படி எல்லாமே உங்களுக்கு நலமாக வாய்ப்புகள் இருக்கிறது, நடைபெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல பார்த்தோம் அப்படின்னா நீங்க விரும்பிய இடமாற்றமோ, பதவி உயர்வோ, இல்லை சலுகைகளோ, ப்ரமோஷனோ, ஊதிய உயர்வோ எதுவாக இருந்தாலும் அதை நீங்க இப்போ முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்தவித பாகுபாடும் இருக்காது, எந்தவித அன்பும், அதாவது ஆரோக்கியத்தில் எந்தவித உங்களுக்கு தொந்தரவோ உபாதைகளோ இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னாலும் கூட கொஞ்சம் உஷாராக உங்களுடைய ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் தங்களை பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நேரத்தில் வந்து பார்க்கும் பொழுது அலைச்சலாக உடல் சோர்வு ஏற்படும், அப்புறம் இல்லைன்னா டென்ஷன் காரணமாக தலைவலி, இந்த மாதிரியான உடல் உபாதை ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான பலன்கள் வந்து கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகல நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது நல்ல மாற்றங்களாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி திருமண சுபகாரியம் இனிதே நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகும். உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட விஷயம் காரணமாகவோ திடீர் பயணங்கள் ஏற்படலாம். வெளியில போய் சென்று தங்கவும் ஏற்படலாம். அதனால அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கண்ணுங்கருத்தமா இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகலாம். ஒருபுறம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிரகணம் தங்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தை தரவிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
உடன் வேலை செய்வோருடைய ஆதரவால அதனை சமாளிக்கவும் செய்வீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்குங்க. தேவைகள் பூர்த்தியாகவும் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு நீடிக்கப்படுவீங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கும். வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்கும். அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். இருந்தாலும் அதை நினைச்சு கவலைப்பட தேவை கிடையாது. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமாக இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தங்களின் தரத்தை விட தீயோரோடு சகவாசத்தை குறைக்க வேண்டியது அவசியம். இருப்பினும் தெய்வ அனுகூலத்தால விடுபட்டு முன்னேற்றம் வந்து சேரலாம். உறவினர்கள் வகையில வீண் மனக்கசப்பு வரலாம். வெளியூர் பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். தேவைகள் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடையின்றி கிடைக்கப்பெறுவீங்க. உடன் பணி புரிபவர்கள் ஆதரவுடன் இருப்பாங்க. புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்ய பாருங்க.
அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. புகழ் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில இருப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பலருக்கும் வெற்றி நிச்சயம். பொதுநல சேவகர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவியை அடையலாம். அலைச்சல் இருக்கும். பெண்கள் உற்சாகமாக காணப்படுவாங்க. கணவர் மற்றும் அண்டை அயலாரின் அன்பு பாசமும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்க்கும்போது தங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அதே போல இந்த காலகட்டத்தில் சற்று வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே சமயம் பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தன, குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6, 8, 10வது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்துல உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும்.
எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.